இது வந்து பார்த்திங்கன்னா ஆடி நோம்பி அன்னைக்கு எடுத்துகிட்டு இருக்க விலாக் தான். எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா தாய் அன்பாலயம் அப்படிங்கிற ஒரு ஆசிரமத்துக்கு வந்திருக்கோம். இங்கே கிட்டத்தட்ட ஒரு தேர்ட்டி ஃபைவ் மெம்பர்ஸ்க்கு மேலே இருக்காங்க. அதுலேயும் காலேஜ் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க, ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க, குழந்தைங்க ஒரு பத்து பேர்கிட்ட இருக்காங்க. உள்ளே நான் டீட்டெயிலாக உங்களுக்கு எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் எதுக்காக வந்திருக்கோம் அப்படின்ட்டு. அடுத்த நிச்சயம் இல்லாத ஒரு லைஃப்பில் தான் நம்ம வந்து வாழ்ந்துட்டுருக்கோம். ஸோ எங்களால் முடிஞ்சதை வந்து எப்போவுமே வருஷத்துக்கு ஒரு தடவை அல்லது ரெண்டு தடவை இந்த மாதிரி ஏதாவது ஹெல்ப் வந்து நம்ம ஒரு ஆசிரமத்துக்கு பண்ணணும் அப்படின்னா அதை விட புண்ணியம் வந்து வேறு எதுவுமே இல்லை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். எப்போவுமே வலது கைக்கு செய்கிறது வந்து இடது கைக்கு தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. பட் இந்த ஒரு வீடியோ மூலிமா உங்களுக்கு ஒரு அவேர்னஸ் கிடைக்கும் அப்படிங்கிறக்காக இந்த வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா அம்மா அப்பா ரெண்டு பேர் ஃபேமிலியாக சேர்ந்து இந்த ஆசிரமம் வந்து ரன் பண்ணிட்டு வராங்க. நாங்கள் வந்து எங்களால் முடிஞ்ச ஸ்வீட்டு, காரம், அரிசி ஒரு மூட்டை இதெல்லாம் எடுத்து கொடுத்துட்டோம். அண்ட் then இடையில ஏதாவது ஹெல்ப் பண்ணணும்னு தோணுச்சுன்னா சம்டைம்ஸ் வந்து செய்வோம். நம்ம கோயில் உண்டியலில் போடுறத விட இந்த மாதிரி எதுவும் இல்லாத குழந்தைங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறது என்னை பொறுத்த வரைக்கும் கரெக்ட் அப்படின்னு தான் சொல்லுவேன். இது வந்து ஆழியார் போகிற வழியில் இருக்குங்க. நியர் ஆழியார் தான் தாயன்பாளையம். ஃபைனலாக எல்லாம் கொடுத்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கிளம்பிட்டோம். கிளம்பிட்டு அடுத்து எங்கே போகிறோம் அப்படின்னா முதியோர் இல்லம் தான் போகிறோம். எப்போவுமே தாயன்பாளையம்க்கு வந்து நான் ஒரு ரெண்டு மூணு டைம் தான் ஹெல்ப் பண்ணியிருக்கேன். ஆனால் வருஷத்துக்கு ஒரு தடவை நான் கண்டிப்பாக வந்து இங்கே முதியோர் இல்லத்துக்கு வந்து ஹெல்ப் பண்ணிடுவோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நான் ஃபீவரோடு தான் வந்துட்டுருக்கேன். இங்கே வந்து எனக்கு ஃபீவரே போயிடுச்சு, ஏதோ ஒரு ரெஃப்ரெஷ் ஆன மாதிரி இருக்கும். நான் அந்த வீடியோவில் கூட என் ஃபேஸ் பார்த்திங்கன்னா ஃபீவரோடு தான் நின்றுட்டுருப்பேன். நீங்கள் என்னோடய ஃபேஸ் பார்த்தீங்கனாலே நல்லாவே தெரியும். இங்கே வந்ததுக்கப்புறம் எனக்கு ஃபீவரே போயிடுச்சு சொல்லப்போனால். இப்போ வந்து நம்ம இங்கேயும் வந்து இறங்கியாச்சு. அடுத்து நம்ம உள்ளே போய் சேம் அரிசி மூட்டை, ஸ்வீட்டு, காரம், அதுக்கப்புறம் அமௌண்ட்டும் கொடுப்போம். நீங்கள் நம்ம ஆழியார் சைடு, பொள்ளாச்சி சைடில் தான் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நான் வந்து உள்ளே போனதுமே நம் நம்மளுக்கு முன்னாடி இருந்திருப்பாங்க நம்ம முன்னோர்கள், நம்ம அப்புச்சி, ஆத்தா, அதுக்கப்புறம் கொள்ளு பாட்டி, கொள்ளு தாத்தா, அப்புறம் எங்களோட என்னோடய தாய் மாமா. ஸோ அவங்களெல்லாம் மனசில் நினச்சிட்டு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா இவங்களுக்கு நம்ம முன்னோர்களை மனசில் நினச்சிட்டு இவங்களுக்கு பண்ணுறதே வந்து நம்மளுக்கு இன்னும் வந்து புண்ணியத்தை தரும், நம்மளோட சந்ததிகளுக்கும் வந்து புண்ணியத்தை கொடுக்கும்.
புண்ணிய.
அதுவும் இன்றைக்கி சண்டே வேறையாங்க. அங்கே சார் வந்து கிறிஸ்டியன் அப்படிங்கிறனால அங்கே வந்து ப்ரே பண்ணிகிட்டு இருந்தாங்க. கரெக்டான டைமுக்கு நம்ம போயிருந்தோம். எல்லாருமே விஷ் பண்ணாங்க. அங்கே பார்த்திங்கன்னா வயசானவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவ்வளோ பேரும் எங்களை வந்து ஆசீர்வாதம் பண்ணாங்க. ஃபைனலாக ஓகே சொல்லி thank you சொல்லிட்டு முடிச்சுட்டு நம்ம வீட்டுக்கிட்ட வந்தாச்சு. இதுக்கப்புறம் என்ன விஷயங்கள் நடந்தது அப்படின்ட்டு நான் அடுத்தடுத்த விலாகில் ஷேர் பண்ணுறேன். நீங்களும் நம்ம ஊர் சைடில் தான் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த தாய் அன்பாலயத்துக்கும் முதியோர் இல்லத்துக்கும் உங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பை பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.